அடுத்ததாக அன்பிற்குரியவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? வழிகெட்ட பித்அத்வாதிகள் தான் சூனியத்தால் பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியாது என்று சொல்கிறார்கள், சூனியம் என்றொன்று இல்லை என்று சொல்கிறார்கள். பித்அத்வாதிகள் தான் இப்படி சொல்லுவாங்க, சூனியத்துக்கு சக்தி இல்லை என்று பித்அத்வாதிகள் சொல்லுவாங்க, வழிகெட்டவர்கள் தான் சொல்லுவாங்க என்று முஃபாரிஸ் ரசாதி சொல்கிறார்.
இமாம் மாஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்ல இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி ஃபத்துல் பாரியில் எழுதுறாங்க, அதாவது வழிகட்ட பிதஅத்துவாதிகள் தான் சூனியத்தால் அதாவது பாதிப்பு இல்லை, சூனியம் என்று ஒன்று இல்லைன்னு மறுக்கிறாங்க. இப்போ உள்ள ஒரு சில வழிகேடர்கள், வழிகட்ட பிதஅத்துவாதிகள் தான் சூனியம் என்று ஒன்று இல்லை, அது அது என் அதாவது என்ன அவங்களுக்குள்ள அதாவது ஒரு பத்து பேரை கூப்பிட்டு சூனியம் இருக்குதா இல்லையா அது என்னன்னு கேட்டா பத்து மாதிரி விளக்கம் சொல்லுவாங்க. இப்ப எங்க அதாவது குர்ஆன் சுன்னா மன்ஹஜு சலஃப்ல உள்ளவங்ககிட்ட நீங்க கேளுங்க, எல்லாரும் ஒரே பதில் தான் சொல்லுவாங்க. சூனியம் என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு அல்லாஹ் நாடினால் அது அதனுடைய பாதிப்பு ஏற்படும். இதுதான் எல்லாரும் சொல்றோம்.
அன்பிற்குரியவர்களே, இந்த சூனியத்துக்கு சக்தி இல்லை என்று சொன்னது வழிகெட்ட பித்அத்வாதிகள் தான் சொல்லி இருக்கிறாங்க என்கிறார். முதல்ல வழிகெட்ட பித்அத்வாதிகள் சூனியத்துக்கு சக்தி இல்லை என்று சொல்வதனால அல்லாஹ் குர்ஆன்ல சூனியத்துக்கு சக்தி இல்லை என்று சொன்னதும் ரசூலுல்லாஹ் சூனியத்தை நம்பினா சொர்க்கத்துக்கு போக மாட்டார் என்று சொன்னதும் பொய்யண்டாகுமா? அது பொய்யண்டாகுமான்னு கேட்கிறேன். வழிகெட்ட பித்அத்வாதிகள் குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கிற ஒரு செய்தியை சொல்றாங்கன்னு வைங்களேன். இப்ப நிறைய வழிகெட்ட பிரிவினர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய வழி பிதத்துகள் செய்வாங்க, கூட்டுதுவா, பாத்தியா, தட்டு தாயத்து தகடு எல்லாம் செய்வாங்க. அந்த வழிகட்ட பிரிவில் ஒருத்தர் வந்து இமாம் ஜமாத்துடன் தொழுவது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒரு பயான்ல சொல்றாரு. இது வழிகட்ட பிதுஅத்வாதி சொல்லிவிட்டார், எனவே நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று முஃபாரிஸ் ரஷாதி சொல்வாரா? அல்லது அவர் சொல்லக்கூடியதுல எது பிதுஅத்து, எது சுன்னத்து, எது ரசூல்லா சொன்ன சொல், எது இவங்களா மனோ இச்சையில இட்டு கட்டி சொல்றாங்க என்றதை பிரிச்சறிஞ்சி எது சரியோ அதை ஏற்றுக்கொண்டு எது பிழையோ அதை புறக்கணிப்பாரா? எது தௌஹீத், எது மார்க்கம், எது சரியான வழிமுறை? பிதஅத்வாதிகள் மார்க்கத்துல உள்ளவங்க சொன்னாலும் நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? அவன் பிதஅத்வாதி என்ன அவனுக்கு முத்திரை குத்தி அவனை தள்ளி விட்டுருவீங்களா? இதெல்லாம் மார்க்க ஆதாரம் இல்லை. எவன் சொன்னாலும் பரவாயில்லை, குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் உள்ளதை சொன்னால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாட்டி தூக்கி நிராகரிக்கணும். இப்பதானே சொன்னீங்க தக்லீத் செய்யக்கூடாது என்று. தக்லீத் செய்யக்கூடாது என்று சொன்னவர் இப்ப என்ன சொல்றாரு? அது நம்மட சலஃபுக்கு மட்டும்தான் இருக்கணும், வெளியில எவன் சொன்னாலும் கேட்கக்கூடாது. நாங்க சொல்றோம், எந்த வழிகட்ட பிரிவினர் சொன்னாலும் பரவாயில்லை, காது கொடுங்க. அல்லதீன யஸ்தமிஊனல் கவுல, சொல்லை செவிமடுக்க வேண்டும். ஃபயத்தபியூன அஹ்சனா, அழகானதை பின்பற்றுங்கள், அசிங்கமானதை தூக்கி எறிஞ்சிருங்க. பித்அத்வாதி சொல்ற அசிங்க பித்அத்துகளை தூக்கி எறிங்க. பித்அத்வாதிகளுடைய வாயிலிருந்து வர சுன்னத்தான் சொன்னா அது சரியா இருந்தா ஆதாரம் இருந்தா அதை எடுத்து நடைமுறைப்படுத்துங்க. ஒரு பிச்சைக்காரன் வர்றான், ரோட்ல போறோம், எங்களோட பக்கெட்ல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் தாள் கீழே விழுது. பிச்சைக்காரன் சொல்றான், நானா அவனோட பர்ஸ்ல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் தாள் கீழே விழுந்துச்சு பாருங்க, பிச்சைக்காரன் சொல்வதை நான் கேட்பதா என்று சொல்லி நிராகரிப்போமா? சொல்ற செய்தி கருத்து சரியான என்ன நடந்துச்சு ஆய்வு செஞ்சு பார்ப்போமா? உண்மையிலே பக்கத்துல இருந்து விழுந்துச்சா இல்லையா? விழுந்திருந்தா தூக்கி புறக்கி எடுத்து போட்டுக் கொள்வோமா இல்லையா? என்ன செய்வோம்? சொல்வது யார் என்று பார்ப்போமா? சொல்லப்படுகின்ற செய்தியை ஆய்வு செய்து முடிவெடுப்போமா? எவன் சொன்னாலும் ஆய்வு செய்து முடிவெடுப்பதுதான் ஒரு தௌஹீத்வாதியுடைய விஷயம். ஆனால் இவர் சொன்ன மாதிரி வழிகெட்ட பித்அத்வாதிகள் என்பவர்கள் மட்டும் இந்த சூனியத்துக்கு தாக்கம் இல்லை என்று சொன்னதில்லை. ஃபத்துல் பாரியிலே இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நிறைய செய்திகளை எடுத்து காட்டுறார். அதுல ஒண்ணுதான் அவர் சொல்கிறார், வஹ்துலிஃப ஃபிஸ் சிஹ்ரி, சிஹ்ர் விஷயத்தில் பலரும் கருத்து வேறுபாடுகள் கொண்டிருக்கிறார்கள். ஃபகீல வ தஹ்யீல், அது ஒரு பிரம்மையூட்டம், மாயை ஏற்படு ஏற்படுத்துவது. வலா ஹகீகத்துல் லஹு, அதற்கு எந்த ஒரு சக்தியும் இல்லை, உண்மைத்தன்மையும் இல்லை என்றும் கருத்துக்கள் உள்ளன. வஆதா இஹ்தியாரு அபி ஜஅஃபரில் இஸ்திரபாதி, இதுதான் அபூ ஜஅஃபர் அல் இஸ்திரபாதியிட கருத்தாக இருக்கிறது என்று சொல்கிறார். மின சாஃபிஇயத்தி, இவர் சாஃபி மத்ஹபை சேர்ந்தவர். வ அபி பக்கர் ராஸிஇ, அபூபக்கர் ராஸியுடைய கருத்தும் இதுதான். மினல் ஹனஃபியத்தி, இவர் ஹனஃபி மத்ஹபை சேர்ந்தவர். வப்னு ஹஸ்மில் லாஹிரி வ தாயிஃபா, லாஹிரியா என்று சொல்லக்கூடிய வழிகட்ட சிந்தனையில் இருக்கக்கூடிய இப்னு ஹசம் என்பவருடைய கருத்தும் இதுவாகத்தான் இருக்கிறது. அவரின் வகைராக்களுடைய இன்னும் ஒரு சில சாராருடைய கருத்தும் இதுவாகத்தான் இருக்கிறது. இப்ப ஃபத்துல் பாரியிலே இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அபூ ஜாஃபர் அல் இஸ்திரபாதி என்பவருடைய கருத்தை பதிவு செய்கிறார். அபூபக்கர் ராசி அவர்களுடைய கருத்தை பதிவு செய்கிறார். ஹனஃபி மதுஹபை சேர்ந்த அறிஞர்கள், சாஃபி மதுஹபுடைய அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க? சூனியத்துக்கு எந்த தாக்கமும் இல்லை, அது ஒரு பிரம்மையூட்டல் மாத்திரம்தான் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்று உம்தத்துல் காரியில சஹீஹுல் புகாரிக்கு சரகு எழுதின உம்தத்துல் காரியில ஹனஃபி மதுஹப் முக்கியமான ஒரு அறிஞரான இமாம் ஐனி அவர்கள் என்ன சொல்றார் என்று பாருங்க. அவர் சொல்கிறார், இன்ன சிஹர லஹு ஹகீகத்துன், இந்த சிஹர் இருக்கிறதே அதற்கு ஒரு உண்மைத்தன்மை இருக்கிறது. வஸக்கரல் வஸீரு அபுல் முலஃபர் யஹ்யா இப்னு முஹம்மது இப்னு ஹுபைரத ஃபீ கிதாபிஹி, அபூ முலஃபர் என்று அறியப்படுகின்ற யஹ்யா இப்னு முஹம்மது இப்னு ஹுபைரா என்பவர் அல் அஸ்ரா அலா மதாஹிபில் அஸ்ராப் என்ற அந்த நூல்ல பதிவு செய்கிறார். அஜ்மஉ அலா அன்ன சிஹ்ர லஹு ஹகீகத்துன் இல்லா அபா ஹனீஃபா, அபூ ஹனீஃபாவை தவிர சூனியத்திற்கு உண்மைத்தன்மை இருக்கிறது என்று பலரும் ஒருமித்த கருத்து கூறுகிறார்கள். ஃபைன்னஹு கால லா ஹகீகத லஹு, ஆனா அபூ ஹனீஃபா சொல்கிறார் அதற்கு எந்த ஒரு உண்மைத்தன்மையும் இல்லை என்று சொல்கிறார். வகாலல் குர்துபி, குர்துபி சொல்கிறார், வஇந்தனா அன்ன சிஹ்ர ஹக்குன், நம்மிடத்தில் சிஹருக்கு உண்மைத்தன்மை இருப்பதாக நாம் சொல்கிறோம். வலஹு ஹகீகத்துன், அதற்கு சக்தி இருப்பதாக உண்மை இருப்பதாக நாங்கள் சொல்கிறோம். யஹ்லுகுல்லாஹு தஆலா இந்த மாசாக, அல்லாஹ் தன்னிடத்தில் தான் நாடியதை படைப்பான் என்பது இமாம் குர்துபி அவர்களுடைய கருத்து. ஆனால் இதற்கு மாற்றமாக ஹிலாஃபல் லில் முஅத்தஸிலா, முஅத்தஸிலாக்கள் இதற்கு மாற்றமாக சொல்கிறார்கள். வ அபி இஸ்ஹாக்கல் இஸ்பிராயினி, அபி அபுல் ஹிசாக் இஸ்பிரானி என்பவர் மின ஷாஃபிஇய்யதி, ஷாஃபிஇ மத்ஹபை சேர்ந்த அபு இஸ்ஹாக் அல் இஸ்பிராயினி என்பவர் சொல்கிறார், ஹைசு காலு இன்னஹு தம்பீஹுன் வ தஹ்யீல், இது வெறும் முலாம் பூசுதலும் பொய் தோற்றமும் ஆகும் என்று உம்தத்துல் காரியில தெளிவாக ஹனஃபி மதுஹபில் முக்கியமான அறிஞரான ஐனி அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறாரா இல்லையா? அபு இஸ்ஹாக் அல் இஸ்பிராயினி என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்லி இருக்கிறார்கள், ஹனஃபி மதுஹபை சேர்ந்த அறிஞர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப சூனியம் என்பது பொய்யான ஒரு விஷயம் என்பதும் அதிலே உண்மைத்தன்மை இல்லை என்பதும் வழிகட்ட பித்அத்வாதிகள் மட்டும்தான் சொல்லி இருக்கிறாங்களா? அப்ப அறிஞர் ஐனி அவர்கள் வழிகட்ட ஒருவரா? ஹனஃபி மதுஹபை சேர்ந்த அறிஞர்கள் சூனியத்துக்கு உண்மைத்தன்மை இல்லை என்று சொல்லி இருக்கிறார்களே, அவர்கள் வழிகட்டவர்களா, பித்அத்வாதிகளா? அதே போன்று சாஃபி மதுஹபை சேர்ந்த அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்களே, அவர்கள் எல்லாம் பித்அத்வாதிகளா, வழிகட்டவர்களா? என்ன சொல்றீங்க? எதையும் பார்ப்பதில்லை, ஆய்வு செய்வதில்லை, தனக்கு சாதகமானதை மாத்திரம் பார்ப்பது, எது தனக்கு சாதகமானதோ அதை மாத்திரம் எடுத்து சொல்வது, அதற்கு மாற்றமான கருத்துல என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்யாத இவர்கள் எல்லாம் தங்களை ஆய்வாளர்களாக மக்கள் மத்தியிலே முலாம் பூசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் இந்த சமூகத்தின் சூனியமாக இருக்கிறார்கள் என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.